வணக்கம் நட்புகளே, Megavani Audio நாவல் சேனல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் RJ Kamakshi. அத்தியாயம் 26. மாலை நேரம் நெருங்க நெருங்க குளிர் ஊசியாக குத்தத் தொடங்கியது. அஷிதாவோ கையை கட்டிக்கொண்டு, இவனுங்க மட்டும் ஜர்க்கின் போட்டுக்கிட்டு சுத்துறானுங்க, நமக்கு ஒரு ஷொட்டராவது வாங்கி தரானுங்களா என சலித்து கொண்டு சஜித்திடம் நியாயம் கேட்க செல்ல, விஹானாவோ குளிர் தாழாமல் ஜோஷித்தின் அருகில் வந்தாள். அவன் தலையை குனிந்து கண்கள் கலங்கி அமர்ந்திருக்க அதனை கவனியாதவள், ஜோஷ் உன் ஜர்க்கின் குடு, செம்ம குளிரு என நடுங்கியபடி வெகு அதிகாரமாக கேட்டதில் மெல்ல முறைத்தவாறு நிமிர்ந்தான். அவனது சிவந்த கண்களை கண்டதும் திகைத்தவள், என்ன ஆச்சு ஜோஷ், அடிபட்டது வலிக்குதா என தோளில் ஆடிய கூந்தலை பின்னால் ஒதுக்கியபடி கரிசனத்துடன் கேட்பவளிடம் மறுப்புடன் தலையசைத்தான். சரி, நீ ஜர்க்கினை போட்டுட்டே இரு, அப்புறம் நேத்து மாதிரி எவனாவது கத்திய வீசிட போறான் என பீதியாக அவளை கண்டதும் எப்போதும் போல மனதின் ரணங்கள் மட்டுப்படுவதை வியப்புடன் உணர்ந்தவன் ஜர்க்கினை கழற்றி கொடுத்தான். கிளம்பும் போதே ஸ்வெட்டரை போட்டுட்டு வர வேண்டியது தானே என்ற அதட்டலை கண்டு கொள்ளாதவள் அவசரமாக அதனை மாட்டிக்கொண்டு பாக்கெட்டினுள் கையை விட ஏதோ தட்டுப்பட்டது. அதில் என்னவென எடுத்து பார்த்தவள் சிகரெட் பாக்கெட்டை கண்டதும் சை என அதை வேகமாக கீழே போட்டுவிட்டு கையில் வாடை வருகிறதா என முகர்ந்து பார்த்து முகத்தை சுளித்தாள். இந்த சிகரெட் ஒரு கேடு வரமாட்டேங்குது என சிலுப்பிக் கொள்ள அவளது அசைவுகளை எல்லாம் கண்களில் நிரப்பியவன் கீழே இருந்த சிகரெட் பாக்கெட்டை எடுத்துவிட்டு அவளை நோக்கி வந்தான். என்ன, எதுக்கு பக்கத்துல வர்ற என எகிரலுடன் கேட்ட விகானாவின் சத்தம் அவனது பார்வையில் முற்றிலும் குறைந்துவிட அவனோ அவள் அணிந்திருந்த ஜர்க்கின் பாக்கெட்டினுள் கையை நுழைத்தான். அதில் அசையாமல் அதிர்ந்து நின்றவளை நக்கல் நகையுடன் ஏறிட்டவன் பாக்கெட்டினுள் இருந்த லைட்டரை எடுத்துவிட்டு நகர அதன் பிறகே அவளால் மூச்சு விட முடிந்தது. தீவிரத்துடன் அலைபேசியில் விவரங்களை பகிர்ந்து கொண்டிருந்த சஜித்தின் முன் வந்து நின்ற அஷிதா அவன் பேசி முடிக்கும் வரை பொறுமையற்று சைகையிலேயே, காட்சிலா குளிருது, ஷொட்டர் வேணும், ரூம்ல வச்சுட்டு வந்துட்டேன் என சத்தம் வராமல் பேச அதனை கவனித்தபடியே எதிர்முனையில் உத்தரவுகளை பிறப்பித்தவனுக்கு கவனம் சிதறியது. அவளோ விடாமல் வாயசைக்க உள்ளுக்குள் ஏதேதோ உணர்வுகள் பிழிந்தெடுத்ததில் போனை இறக்கிவிட்டு அடிக்குரலில் என்னடி என கேட்டான் பல்லை கடித்து. குளிருதுடா காட்சிலா என பாவமாக அவள் உரைக்க அதில் மீண்டும் போனை காதில் வைத்தவன் விறுவிறுவென சிறிது தூரம் நடந்து சென்றான். அவளும் அவன் பின்னேயே செல்ல ஒரு ஓரத்தில் பெண்கள் சிலர் ஸ்வெட்டர் விற்று கொண்டிருக்க அதில் ஒன்றை வாங்கியவன் போனை காதில் வைத்தபடியே அவளிடம் கொடுக்க அவளும் குட் பாய் என அவன் கன்னத்தில் தட்டி கொடுத்து அதனை போட்டுக்கொண்டதில் சஜித்தின் இதழ்கள் ரகசிய புன்னகை வீசியது. கைகள் இரண்டையும் தேய்த்து கொண்டு பனி மூடிய மலைகளையும் மரங்களையும் விழிகளில் நிரப்பினாள் உற்சவி. ஜோஷித்திடம் பேசிவிட்டு இறுகிய முகத்துடன் நடந்து சென்ற சொரூப்பின் கால்களும் அவனறியாமல் அவள் சென்ற பாதையிலேயே சென்று நிற்க அவனை ஒருமுறை திரும்பி பார்த்தவள், எனக்கு ஒரு டவுட் டைனோசர் என ஆரம்பித்தாள். ஆரம்பிக்கும் போதே சற்று தள்ளி இருந்த ஒரு குடிசையிலிருந்து குழந்தை அழும் சத்தம் கேட்க அங்கு பார்வையை பதித்தபடியே ம் என்றான். நீ ஏதோ ஒரு டாக்குமெண்ட பிரித்தின் கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னியே, அதையும் பத்திரமா லாக்கர்ல வச்சிருந்த? கிழிச்சு போட்டிருந்தா நாங்க திருட வர தேவையே இல்லையே என கேட்டாள் குழப்பத்துடன். அதில் அவள் முகத்தை பார்த்தவன், பிரித்தினுக்கு எதிரா சில ஆதாரங்களை திரட்டிட்டு இருக்கோம். அந்த டாக்குமெண்ட் மட்டும் வெளியில வந்தா அவன் கூட சேர்ந்து சித்தூரையும் எங்க மக்களையும் அழிக்க நினைக்கிற பல முதலைங்களோட உண்மையான முகம் வெளியில வந்துடும். அதனாலதான் அதை அழிக்காம பாதுகாத்து வச்சிருக்கேன் என்றதும், அப்போ அந்த ஆதாரத்தை வச்சு பிரித்தினை அரெஸ்ட் பண்ண வைக்கலாம்ல? இன்னும் குழப்பம் தெரியாமல் அவள் கேட்க அவனும் ஆமோதிப்பதாய் தலையாட்டினான். ஆனா அது அவ்வளோ ஈஸி இல்ல, சில சட்ட சிக்கலும் இருக்கு என பெருமூச்சு விட்டான். இதனையும் சிக்கலா? அவள் முகத்தை சுருக்கியதில் தன்னுடைய இறுக்கமான பாவத்தை மாற்றாதவன், எஸ், பிரித்தின் வேற யாரும் இல்ல, என் சொந்த அத்தை பையன். சித்தூர் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறதுக்கு அவனுக்கும் முழு உரிமை இருக்கு. அவனே மொத்த சாம்ராஜ்யத்தையும் அழிக்க நினைக்கிறான்னு சொன்னா கவர்மெண்ட்டுக்கு எங்க மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். தலைமுறை தலைமுறையா இங்க வாழ்ற மக்களோட வாழ்வாதாரம் அடிவாங்கும். ஒரு டம்ளர் பால்ல ஒரு துளி விஷம் கலந்தாலும் விஷம் விஷம் தானே, அத விஷமா தானே நம்ம பாப்போம். அதே மாதிரிதான் அவனோட தப்பான புத்திய பத்தி வெளி உலகத்துக்கு தெரிய வந்தா ஒட்டுமொத்த அவதேச குடும்பத்துக்கும் பெரிய அடி. எனக்கு என் குடும்பத்தோட கௌரவம் ரொம்ப முக்கியம். அதை விட மக்களோட பாதுகாப்பும் ஊரோட அமைதியும் முக்கியம். அதனாலதான் இவ்ளோ பொறுமையா போயிட்டு இருக்கேன். இல்லனா அந்த பிரித்தின் என்னைக்கோ என் துப்பாக்கிக்கு பலியாகி இருப்பான் என்றான் உள்ளுக்குள் கனன்ற கோபத்துடன். இப்போது ஓரளவு பிரச்சனைகளை உள்வாங்கிக் கொண்டவள், அப்போ உங்க அப்பாவை கொல்ல வந்ததும் அவன்தானே என கேட்டு கோபத்தில் சிவந்து நின்ற அவனது வதனத்தை கண்டு கண்ணிமைக்க மறந்தாள். இவன் ஃபேஸ் என்ன இப்படி சிவந்து போகுது என்று அவனது ஆத்திரம் சூழ்ந்த முகத்தை கூட ரசனையுடன் ஆராய்ச்சி செய்திட அவனுக்கோ தந்தையரின் நினைவில் மனம் ரணமாகி போனது. இல்ல, அத பிரத்தின் செய்யல, வேற யாரோதான் இன்வால்வ் ஆகி இருக்காங்க. அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் என பல்லை கடித்திட, அது எப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்ற என கேட்டாள் புருவம் சுருக்கி. சின்ன லாஜிக் தான். அவனோட தங்கச்சிகளை தான் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கோம். அவங்களோட தான் என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. வெறும் உறவுக்காரங்களா இருந்தவங்க சம்பந்தமே பண்ண போறோம்னா இன்னும் அவனோட திட்டம் ஈஸியா நடக்க நிறைய வழி இருக்கும் போது அதை தடுக்கிற விதமா என் அப்பா சித்தப்பாவ தாக்க நினைச்சிருக்க மாட்டான் தானே என கேட்டு விழி உயர்த்த அதனோடு சேர்ந்து அவளுடைய விழிகளும் உயர்ந்தது. அடே, என்ன குழப்பாத. பிரித்தின் உன் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறான். அப்புறம் எப்படிடா அவனோட தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க என பின்னந்தலையை சொரிந்தாள் பாவை. ஏய், இந்த விஷயமே எங்க நிச்சயம் முடிஞ்ச பின்னாடிதான் எங்களுக்கு தெரியும்டி. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கும் பிரித்தினுக்கும் சண்டை வந்துச்சு. நாங்க அவனோட டாக்குமெண்ட்ட அவனுக்கு தெரியாம எடுத்துட்டோம். அப்புறமும் பெரிய பிரச்சனை நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அதுல எங்களோட கல்யாணம் நிக்கிற மாதிரி எந்த ஆப்ஷனும் இல்ல. ஏன்னா என் தாத்தா உயிரோட இருக்கும் போதே எங்க அத்தை பொண்ணுங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உத்தரவு கொடுத்துட்டு தான் இறந்தாரு. அதனால பிரத்தினுக்கும் எங்களுக்கும் நடக்கிற பிரச்சனைக்கு மத்தியில கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு தான் இருந்துச்சு. அந்த கல்யாணத்தை எதிர்பார்த்து தான் அவனும் காத்திருந்தான். அப்படி இருக்கும்போது கல்யாணம் தடைப்படுற மாதிரி அவன் அட்டாக் பண்ணிருக்க மாட்டான் என உறுதியாக கூற அவளோ பேந்த பேந்த விழித்தாள். இப்பவே கண்ணை கட்டுதுடா டைனோசர். நான் பாட்டுக்கு ஜீசஸ் ஏன்னு என் பொழப்ப பாத்துட்டு இருந்தேன். அதுல ஒரு லாரி 100 லாரி மண்ணை அள்ளி போட்டு இப்படி ரோடு ரோடா சுத்த விட்டுட்டு இருக்கீங்களேடா என புலம்பி தீர்த்தாள் உற்சவி. இந்த சம்பாஷணைகள் முடியும் வரை கூட குழந்தையின் அழுகை சத்தம் நின்ற பாடில்லை. இன்னும் ஒரு க்ளூ கூட கிடைக்கல. அதுவரை இப்படிதான் சுத்தி ஆகணும். திருட வந்தல அனுபவி என்று அசட்டையாக கூறி பெண்ணவளின் முறைப்பை வாங்கிக் கொண்டவன், ஏன் பாப்பா அழுதுகிட்டே இருக்கு என கேட்டபடி அக்குடிசைக்கு சென்றான். அங்கோ வயதான பெண்மணி ஒருவர் குழந்தையின் அழுகையை நிறுத்த போராட அந்த 9 மாத குழந்தையோ கிஞ்சித்தும் அழுகையை நிறுத்தவில்லை. என்ன ஆச்சு எனக் கேட்ட சொரூப்பை கண்டதும் கும்பிடுறேனுங்க ஐயா என வேகமாக வணங்கியவர், புள்ளையோட அம்மைக்கு உடம்பு முடியலன்னு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காயா, என்னன்னு தெரியல, அழுதுட்டே இருக்கு, தொந்தரவா இருந்தா மன்னிச்சிருங்க ஐயா என அவர் பதறிட, இதுல என்ன தொந்தரவு என போலி முறைப்புடன் கேட்டவன் மாநிறத்தில் குண்டு கண்களுடன் அழுது அழுது கண்கள் சிவந்து போன குழந்தையை வாங்கி கொண்டான். பேபிக்கு என்ன ஆச்சு, ஏன் அழறீங்க, பசிக்குதா என தோளில் வைத்து ஆட்டி விளையாட்டு காட்ட அத்தனை நேரமும் அழுத குழந்தை சிரித்தது. அதில் வியந்த பெரியவரும், உங்ககிட்ட வரவும் சிரிக்கிறா பாருங்களேன் என்றிட அவனும் மென்னகையுடன், பேபியோட அம்மா ஹாஸ்பிட்டல் இருந்து வர்ற வரைக்கும் நான் வச்சுக்கிறேன், வந்ததும் சொல்லுங்க என்று அவரது பதிலை எதிர்பாராமல் குழந்தையை தூக்கி கொண்டு சென்றுவிட உற்சவி அங்கு அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவே இல்லை என்ற ரீதியில் தோளை குலுக்கிக் கொண்டு முன்னே நடந்தாள். மத்தவங்க எங்க போனாங்க என கேட்டபடி குழந்தையை தூக்கி நடந்து வந்தவன் விளையாட்டு காட்டி சிரிக்க வைக்கவும் தவறவில்லை. அந்நேரம் குழந்தை அவன் மீது சிறுநீர் அபிஷேகம் நிகழ்த்திவிட்டு ஈரத்தில் இருக்க மாட்டேன் என அடம் செய்து மீண்டும் அழத் தொடங்கியது. அச்சச்சோ, நீங்களே ஈரம் பண்ணிட்டு அழுதா எப்படி பேபி என கொஞ்சியவன், ஏய் திருடி, பேபிய பிடி, நான் போய் டவல் ஏதாவது வாங்கிட்டு வரேன், குளிர்ல ஈரத்தோட இருந்தா பேபிக்கு சேராது என்று அவளிடம் கொடுக்க அவளோ வாங்காமல் நின்றாள். இங்க பாரு, இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் எல்லாம் நீ மட்டும் பண்ணுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இத கொண்டு போய் அவங்க வீட்லயே கொடுத்துடு என கோபத்துடன் மொழிந்தவள் அவனை தாண்டி நடக்க எத்தனிக்க அவனுக்கு சினம் எல்லை மீறி பறந்தது. குளிருக்கு இதமாக துப்பட்டாவை போர்த்தி இருந்தவளின் தலைமுடியை பற்றி இழுத்தவன், பெரிய மைசூர் மகாராணி, திருட்டு வேலை பாக்குற உனக்கு எதுக்குடி இவ்ளோ ஈகோவும் திமிரும்? உன்னை சரிக்கு சமமா நடத்துறேன்ல, அதான் தலையில ஏறி உட்காருற என அவனை மீறிய ஆத்திரத்தில் வார்த்தைகளை சரமாரியாக கொட்டி தீர்த்தான். அவன் பிடித்த பிடியில் வலி எடுத்திருக்க வேண்டும். அவள் அனுமதியின்றியே கண்கள் கலங்கி போனது. வலிக்குது விடுடா என அவள் கத்த அந்த சத்தத்தில் மற்ற நால்வரும் அங்கு வந்தனர். ஸ்வரா, என்ன ஆச்சு என புரியாமல் சஜித் கேட்க, அவளை ஏண்டா என ஆரம்பித்த அஷிதா ஸ்வரூப்பின் பார்வையில் கப்பென வாயை மூடிக்கொண்டாள். உற்சவியை விடுவித்தவன் அவள் உணரும் முன்னே அவளை சுற்றி இருந்த துப்பட்டாவை உருவி குழந்தைக்கு ஈரம் படாமல் வைத்துக் கொண்டவன், என் கூட இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் மனுஷியா இரு, இல்ல நான் மிருகமா மாறிடுவேன் என கர்ஜித்திட வலித்த தலையை பிடித்து கொண்டு எவ்வித சலனமும் இன்றி ஆடவனை வெறித்தாள் உற்சவி.
எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.